Welcome to SS Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் இந்த சேரீயில் எப்படி ப்ளவுஸை கட் பண்ணி ஓரம் அடிக்கிறது தாங்க நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த சேரீயோட மீட்டர் வந்து எனக்கு 7.5 மீட்டர் இருந்துச்சுங்க. அது இல்லாமல் இது கொஞ்சம் நல்லா வெயிட்டாகவும் இருந்துச்சு. அதனால கொஞ்சம் தாராளமாக நம்ம ப்ளவுஸை கட். இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து நான் 6 8ஆக மடித்து வச்சுருந்தேங்க. பார்த்தா கால்குலேஷன் பண்ணி பார்க்கும்போது எனக்கு 7.5 மீட்டர் வந்துச்சு. சரி, ப்ளவுஸுக்கு கொஞ்சம் தாராளமாக கட் பண்ணிக்கலாம்னு நான் ஒரு 1.25க்கு, இது 38 சைஸுக்கிட்ட வருதுங்க. அதனால் நான் 1.25 இன்ச்சுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் ப்ளவுஸுக்கு தேவையானதை நம்ம எடுத்துக்கலான்ட்டு நான் கரெக்டாக பார்க்குறேங்க. 1.25 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிவிட்டு இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எந்த சேரீயாக இருந்தாலும் நான் இதே மாதிரி தாங்க கட் பண்ணுவேன். அப்போ வந்து நமக்கு நேராக இருக்கும். நம்ம அப்படியே டிசைனை பார்த்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஏற்ற இறக்கமாக வந்துடுங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஞ்சமாக அந்த கரை பகுதிகிட்ட கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு நூலை இழுக்கும்போது அந்த நூல் எந்த இடத்துல அப்படியே போகுதோ அந்த இடத்துலையே கட் பண்ணிக்கிட்டே வரும்போது நமக்கு வந்து சமமாக வருங்க. இதுவே முந்தானியில் டிசைன் இருக்குது, இதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து பிகினராக இருக்கும்போது நம்ம அப்படி கட் பண்ணவே கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நூலை இழுக்கும்போதே அது எப்படி போகுது பார்த்தீங்களா, கிராஸாக போகிற மாதிரி இருக்குது. சாரியே அப்படி தாங்க இருந்திருக்கு. அதே மாதிரி நம்ம நேராக வெட்டுறோம் அப்படின்னு வெட்டியிருந்தோம், அதே கிராஸ் நமக்கு ஏற்ற இறக்கமாக ஆயிரும். இப்போ பாருங்கள், நமக்கு நூல் தாங்க இதில் கரெக்டாக இருக்கும். இப்போ அதே நூலை இழுத்து இழுத்து அந்த நூல் எந்த போயிட்டே இருக்கிறத பார்த்து பார்த்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி தான் நான் ரெண்டு பக்கமுமே கட் பண்ணுவேங்க எப்பொழுதுமே. நீங்களும் பிகினராக இருந்தால் இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். நம்ம அப்படியே நல்ல காட்டன் சாரீ எந்த சாரியாக இருந்தாலும் நம்ம இழுத்து இப்படி கட் பண்ணும்போது நமக்கு சமமாக வந்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ப்ளவுஸே ஒரு சைடு அப்படியே இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அப் அண்ட் டவுனாக. அதனால நம்ம இது மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டான ஃபினிஷிங் வருங்க. அது இல்லாமல் இது கொஞ்சம் வலுவலுன்னு சாரீ, இதை வந்து நம்ம ஓரம் அடிக்கும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு நான் எப்படி அடிக்கிறேன்னு காட்டுறேங்க. இப்போ இந்த சைடும் நான் அதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுலேயும் பாருங்கள், அந்த நூல் எப்படி போகுது பாருங்கள், கிராஸாக போகுது. அப்போ சாரியே நமக்கு பார்க்கும்போது நேராக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம இழுக்கும்போது நூல் எந்த பகுதியில் போதோ நம்ம அதவே கட் பண்ணி அடிக்கும்போது தாங்க நேராக இருக்கும். இதே மாதிரியே தாங்க நான் எல்லா சேரையுமே நான் கட் பண்ணி எடுத்துக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு நமக்கு கிராஸாக வந்திருக்குன்னு. இப்போ நான் கட் பாருங்கள், இப்போ நான் வந்து ரெண்டு இப்படியும் மடித்து அடிக்கலாம். நம்ம பிகினராக இருக்கும்போது கரெக்டாக மடிப்பு வரல அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு கைடு அளவுக்கு நான் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேங்க. இதே பூனம் சாரியாக இருந்தாலும், இதுவே காட்டன் சாரியாக இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் பூனம் சாரி இது மாதிரி வலுவலுன்னு சாரியாக இருக்கும்போது மடக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. அதனால நம்ம ஒரு கைடு அளவுக்கு ஃபஸ்ட்டு தையல் போட்டுக்கிட்டோம்னா அந்த தையலில் மடக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம மடக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுவே நல்ல ஸ்டிஃபாக நிற்கிற சாரியாக இருந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, அப்படியே மடித்து நம்ம அடிச்சிடலாம். இது மாதிரி வலுவழுப்பாக அப்படியே ரொம்ப வெயிட்டாகவும் அது இல்லாமல் இழுத்துக்கிட்டே போகுதுங்க. இப்போ பாருங்க, நான் கரெக்டாக அந்த ஓரம் அடித்ததுனால எனக்கு நல்லா மடிப்பு அதுவாகவே விழுகுது பாருங்கள். அது இதே மாதிரியே நீங்களும் அடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக, என்ன ஒரு தையலுக்கு நம்ம 2 தையல் போடுற மாதிரி இருக்கும், ஆனால் உங்களுக்கு ஃபினிஷிங்கும் நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். அப் அண்ட் டவுன் வராமல் கரெக்டாக வந்துடுங்க. இழுவு கொடுக்காது. இல்லைன்னா ஒரு சைடு இழுத்துக்கிட்டு கீழே லாஸ்ட்டில் இருக்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இதுவே நீங்கள் இது மாதிரி அடித்து பாருங்கள், அப் அண்ட் டவுன் வராமல் கரெக்டாக வருங்க. இதுவே காட்டன் சாரியாக இருந்தால் நீங்கள் அப்படியே மடித்து கூட நீங்கள் அடிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதே மாதிரியே 2 சைடும் நான் இதே மாதிரி தாங்க அடிக்க போகிறேன். இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு சைடும் நான் அடித்து எடுத்துக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நீங்கள் எல்லா சாரீக்கும் ட்ரை பண்ணி கண்டிப்பாக பாருங்கள். அது இல்லாமல் இந்த சாரீக்கு நான் ஃபால்ஸ் வைக்கிறதும், நான் ஃபால்ஸ் வைக்கும்போது என்ன எனக்கு தப்பு வந்துச்சு, நான் அதை எப்படி சரி பண்ணினேன், அதுக்கு சில டிப்ஸு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. அதை நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.